வணக்கம். தமிழின் சிறப்பு என்ற பகுதியினூடாக நளவெண்பானுடைய கதையினை நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில் இன்று பதினேழாவது பாடல். இந்த பாடலில் மாவிந்த நகருடைய சிறப்பு சொல்லப்பட்டிருக்குது. இந்த மாவிந்த நகருடைய சிறப்பை வந்து ஒரு சோழ சிற்றரசனாகிய சந்திரன் சுவர்க்கி என்ற மன்னனால் ஆளப்பட்ட முரணை நகர் என்ற நகரோடு ஒப்பிட்டு அந்த நகரை எவ்வாறு அந்த மன்னன் ஆட்சி புரிந்து சிறந்து விளங்கினானோ அதே போன்று இந்த மாவிந்த நகரையும் நளமகாராஜன் ஆட்சி புரிந்தான்னு சொல்லி இந்த பாடலில் முழு ஏராளமான விடயங்கள் அந்த சந்திரன் சுவர்க்கியத்தான் சொல்லப்படுது. அந்த பாடலை பாவம் அப்படின்னு சொன்னால், மாமனு நூல் வாழ வரு சந்திரன் சுவர்க்கி தாமரையாள் வைகும் தடந்தோளான் காமரு பூந்தாரான் முரணை நகர் தானென்று சாற்றலாம் பாராளும் வேந்தன் பதி என்று இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்குது. இந்த பாடல் எப்படின்னு சொன்னால், காமர பூந்தாரான்னு சொன்னால் அழகிய பூமாலைகளை அணிந்த காமர பூந்தாரான், அழகிய பூமாலைகளை அணிந்தவனும், தாமரையால் வைகும் தடந்தோளான்னு சொன்னால் இலக்குமியால் விரும்பப்படுகின்ற அழகிய, அந்த இலக்குமியால் சொன்னால் தெய்வத்தின் அதிபதியாக இலக்குமியால் விரும் விரும்பப்படுகின்ற அக அழகிய பரந்த தோள்களை உடையவனுமாகிய உடையவனும், பேர் மாமன நூல் வாழ வரு சந்திரன் சுவர்க்கன்னு சொன்னால் அந்த பெரிய இலக்கியங்கள், தமிழ் இலக்கியங்கள் தோன்றுவதற்கு ஆதரவாக இருந்தவனுமாகிய சந்திரன் சுவர்க்கி என்ற மன்னனால் ஆளப்பட்ட முரணை நகர் என்று சாற்றலாம். இந்த முரணை நகரைப் போல இந்த நகர் இருக்கிறன்னு சொல்லி கூறக்கூடிய வகையில் சாற்றக்கூடிய, அல்ல சா சாற்றுதல், அல்ல சொல்லுதல், அல்ல கூறுதல், அல்ல உரைத்தல், இவ்வாறு சொல்லக்கூடிய வகையில் அந்த பாராளம் வேந்தனன் சொன்னால் அந்த நளமகா ராஜனால நளமகா ராஜனால் ஆளப்பட்ட மாவிந்த நகர் சிறந்து விளங்கியது என்று இந்த பாடல் விளக்கி நிற்கின்றது. இதில் ஒரு விடயத்தை நாங்கள் சொல்ல வேணும். இந்த சந்திரன் சுவர்க்கி என்ற மன்னனை பற்றி கொஞ்சம் சொல்ல வேணும். ஏன்னு சொன்னால் இந்த நளவெண்பா தோன்றுவதற்கு காரணமாக இருந்தது எவ்வாறுன்னு சொன்னால், இந்த நளம நளவெண்பா என்ற இலக்கியத்தை உருவாக்குவதற்கு உத்வேகம் அளித்தவரும் ஆதரவளித்தவரும் அந்த நூலை அரங்கேற்றம் செய்தவரும் யாருன்னு சொன்னால் சந்திரன் சுவர்க்கி என்ற மன்னன். இதில் கம்பராமாயணத்தில் வந்து சடையப்ப வள்ளல் கம்பருக்கு உதவி புரிந்தது போல இந்த நளவெண்பா உருவாகுவதற்கு சந்திரன் சுவர்க்கி என்ற மன்னன் தான் இவருக்கு நல புகழேந்தி புலவருக்கு உதவி புரிஞ்சிருக்கிறார். அப்போ இந்த பொருளை நாங்கள் பார்ப்போம், பொருளை மட்டும் பார்ப்போம் அப்படின்னு சொன்னால், அழகிய பூமாலைகளை அணிந்தவனும் இலக்குமியினால் விரும்பப்படுகின்ற தோள்களை உடையவனும் பேர் இலக்கியங்கள் தோன்றுவதற்கு காரணமாக இருந்தவனுமாகிய சந்திரன் சுவர்க்கி என்ற மன்னனால ஆளப்பட்ட முரணை நகர் என்ற நகருக்கு ஒப்பானதாக இந்த மாவிந்த நகருடைய ஆட்சி சிறப்பு சிறந்து விளங்கியதென்று இந்த பாடல் விளக்கி நிற்கின்றது. இந்த செய்யுள் ஒரு பாப்போம் அப்படின்னு சொன்னால், மா மனு நூல் வாழ வரு சந்திரன் சுவர்க்கி தாமரையாள் வைகும் தடந்தோளான் காமரு பூந்தாரான் முரணை நகர் தானென்று சாற்றலாம் பாராளும் வேந்தன் பதி என்று இந்த பாடல் நிறைவு பெறுகின்றது. மீண்டும் அடுத்த பாடல்ல சந்திப்போம். நன்றி.